இன்றைக்கி எங்கள் வீட்டில் கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு வச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அரை கிலோ கருணைக்கிழங்க நல்லா 2-3 விசில் விட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு மசிச்சு இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துக்கிட்டு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் பிறகு 3 தக்காளி பழத்தை இதோட சேர்த்துட்டு இந்த தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வேக விட்டுட்டு ஒரு தேங்காய் பேஸ்ட்டை நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூனுக்கு வீட்டில் அரைச்ச மசாலா பொடி, 1 ஸ்பூன் வத்தப்பொடியும் சேர்த்துக்கலாம். மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கருணைக்கிழங்கு இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த குழம்போட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழம்போட மணமும் டேஸ்ட்டும் அப்படி இருக்குங்க. சாதத்தோட சப்பாத்தியோட சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.